நாளும் கோளும் என்ன செய்யும் நான் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்பும் குருவை போற்று அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி எல்லாருமே முக்கியமான கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி வரக்கூடிய நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார் மீன ராசியில. இதனால இதனால் வரைக்கும் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஒன்பது நாட்கள் வக்ரமா இருந்தார். அதாவது ஜூலை மாசம் பதிமூணாம் தேதி அவர் வக்ரமா இருந்தார். வக்ரனா சுலோவா போறது, இப்ப எல்லாமே அது வேகமா போக இயங்க ஆரம்பிச்சிட்டார். அப்ப இப்ப எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒரு இயக்கத்துக்கு அதிபதி. நம்முடைய ஆயுளுக்கு, நம்முடைய தொழிலுக்கு, படிப்பு கல்விக்கு, பொதுமக்களுடைய தொடர்புக்கு, எல்லாத்துக்குமே சனி பகவானுடைய தொடர்பு வேணும். எல்லாருமே எல்லாரும் ஏன் சனி தசை சனி புத்தி வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து நோட்டு எடுத்து பார்க்கலாம், இதுதான் காரணம். சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாராலும் தடுக்க முடியாது. இப்ப அவர் இயல்பு நிறைக்கு திரும்பி அதுவும் குருவுடைய நட்சத்திரத்தை சூப்பரா போறாரு. அப்ப யாரு ஜாதகத்துல நல்லா சனி பகவான் குரு பகவான் யோகத்துல இருக்காங்க, ஏன்னா குரு நட்சத்திரம் போறதுனால சனி பகவானும் குரு பகவானும் யாருக்கு யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுத்துருப்பார். ஏன்னா சனி பகவான் தான் ஒரு ராசியில இரண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். அதிக நாட்கள் திசை புத்தி கொண்ட ஒரே கிரகம் இந்த சனி பகவான் தான். அதனால ஜாதகத்தை பார்த்து திசா புத்தியை பார்த்துட்டு இப்ப சனி பகவானுடைய காலகட்டத்தை பார்த்து எடுங்க, சூப்பரான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடியில எல்லா கிரகம் பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சனி பகவானுடைய ருத்ர தாண்டவம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தான் அந்த தனுசு ராசி. எப்படி இருக்கிறதுலே தனுசு ராசியில பிறந்தா பாருங்க, பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் தனுசு ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். குடும்பத்தை எடுத்து பொறுப்பை பார்க்கக்கூடிய குணம் ஒரே ராசினா அந்த தனுசு ராசிக்காரன் மட்டும்தான். குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க தனுசு ராசியில பிறந்துட்டாவே. அது மட்டும் இல்லைங்க, ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு லட்சியம் அடையணும், அந்த விஷயத்தை அடையணும். ஒரு பொறுமையான குணம், ஒரு பத்து பேர் மதிக்கிறாப்புல ஒரு தன்மையான குணம், எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், பார்த்தோம்னா செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே தனுசு ராசிட்டு அதிகமா இருக்கும். இவர் நிறைய பேருக்கு புத்திமதி சொல்லணும், இதான் தனுசுடைய குணம். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பதற்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா குருவும் சனியும் ஒரு இடத்துல இருந்தா சரி இருக்காது. அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடவே கூடாது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உங்களுக்கு அவர் நட்பு கிரகமா பகை கிரகம்னா பொதுவாகவே குரு சனி சேர்ந்தாவே பகை கிரகம் சொல்லுவாங்க. அதனால இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு அவர் இயல்பு நிலைக்கு போறார். ஒண்ணும் இல்லைங்க, அவர் ஸ்லோவா போனாரு, இப்ப நல்லா நார்மலா நேர் பொசிஷன் போயிட்டே இருக்காரு.
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம ஒவ்வொன்றா தானே ஓடி ஒரு லட்சியத்தை அடைய முடியும். இங்க ஸ்லோவா போனா ஒரு விஷயத்தை அடைய முடியுமா? சூரியனோட கதிர்வீச்சுல அப்படி ஸ்லோவா போனார். அப்ப ஸ்லோவான பலனை பார்த்துக்காங்க. ஏன்னா ஒரு ராசியில ஒரு கிரகம் அதிக நாட்கள் பயணிக்கணும், இது ஒரு மட்டும்தான் சனி பகவான் மட்டும் தான் ரெண்டு வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ஏன் இந்த வீடியோ பார்க்க சொல்றேன்னா, எல்லாருமே சனி பகவான் வந்துட்டா ஏன் ஜாதகம் எடுத்துட்டு வேகமா போய் பார்ப்பாங்கன்னா, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா? இவருக்கு எந்த கிரகத்தையும் நீங்க ஈஸ்வர படம் நீங்க பார்க்கவே முடியாது. இவருக்கு மட்டும் தான் சனீஸ்வர பகவான் மட்டும் சொல்றாங்க. ஏன்னா இவர் தான் தொழில், நம்முடைய ஆயில், பொதுமக்களுடைய ஃபீல்டு, இரும்புக்கு எல்லாத்துக்குமே காரணம், பொதுமக்களுடைய தொடர்புக்கு, படிப்புக்கு, கல்விக்கு, மலைக்கு எல்லாமே சனி பகவான் தான் காரணம். நல்லா தெரிஞ்சு இவர் எல்லாத்துக்குமே ஒரு தொடர்புக்கு இயக்க, ஒரு பொருளை இயக்கணும்னா சனி பகவான் இல்லாம எந்த பொருளும் இயங்காது. அதனால நல்லா பாருங்க, இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்து. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் வருமானத்துக்குள்ள கதிப்பீங்க. ஏன் அந்த வீடியோ பார்க்க சொல்றேன் தெரியுமா? உடைய குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே சனி பகவான் தான் முடிவு பண்ணுவார். வேற எந்த கிரகமும் முடிவு பண்ணாது. உங்க ஜாதகத்துல தசாபுத்தியை மட்டும் பார்த்துங்க, நீங்க என்ன லக்கணத்துல பிறந்தீங்க மட்டும் பார்த்துங்க. இதுதான் நீங்க நீங்க பார்க்கக்கூடிய விஷயம். இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, தனுசு ராசில இந்த மூணு நட்சத்திரம் வரும். என்னென்ன நட்சத்திரம் சொல்லுங்க? மூல நட்சத்திரம் வருமா? மூல நட்சத்திரம் வரும், பூராட நட்சத்திரம் வரும், உத்திர நட்சத்திரம் ஒன்னாம் பதம் வரும், உத்திராடம் ஒன்னாம் பதம் வரும். இப்ப எல்லாருக்குமே ஒரே மாதிரி ஒரு கேரக்டரா நீங்க இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்களா? எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசா புத்தி அதுவும் நடக்காது. அது எப்படின்னா பிறந்த நேரம், ஒருத்தர் காலைல பிறந்து போகிறது, மதியம் போகிறது, இரவு பிறந்து பிறப்ப எல்லா பலன்களும் மாறுபடும். அதாவது உங்க விதி ஜாதகத்துல உங்களுக்கு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய அமைப்பு இருக்கு, இது நடக்கும், இது நடக்காது, இதுல போங்க, இதுல போகாது. ஏதோ சொல்லுவாங்க, ஜாதகத்தை வச்சுதான் நம்ம சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியிலும் பதிவு பண்ணக்கூடிய விஷயம்தான் இது ஒரு பொது பலனானது. இப்ப சனி பகவானும் குரு பகவானும் உங்க ஜாதகம் நல்லா இருக்காருன்னு பார்த்துட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஒரு குருவுடைய நட்சத்திரத்துல அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால இங்க நிறைய நல்ல விஷயங்கள் திடீர்னு நடக்கலாம். ஏன்னா நாலாம் இடத்துல உங்க அர்த்தாஷ்டம சனி நடக்குதுங்க. எப்படி அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. நாலாம் இடத்துல சனி பகவான் வந்து அர்த்தாஷ்டம சனி நிற்கிறார். உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், குடும்பத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், உங்களுடைய பேச்சை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், பொருளாதாரத்தை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான், உங்களுடைய வெற்றியை காட்டக்கூடிய கிரகமே சனி பகவான் தான். எப்படி மூணாம் இடத்துல வெற்றி இருக்கு, தகவல் தொடர்பு இருக்கு, வழக்குகள் இருக்கு, நம்முடைய முயற்சிகள் இருக்கு, இது எல்லாமே சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் நீங்க சர்வசாதாரணமா இருக்கக்கூடாது. இவரை கண்டுட்டா எல்லாருமே பயம் இருக்கும். இப்ப அவர் குருவுடைய உங்களுடைய எப்படி உங்களுடைய நட்சத்திர அதிபதி சாரத்துல போறார். இது புரட்டாதி நட்சத்திரம் தான் அவர் வக்ரமானார். சரியான பலனை அவர் கொடுக்கல. இப்ப கேட்டு பாருங்க, நிறைய பேர் பொருளாதார வருமானம், காசு பணம் சேமிப்பு இருந்தா கேட்டு பாருங்க, இல்லைன்னு சொல்லுவாங்களே. சும்மா கேளுங்க, ஏதாச்சும் வழக்கோ பிரச்சனையோ தடையோ தாமதோ அவமானத்தை ஏதாச்சும் பார்த்துருப்பாங்களே. நிறைய அலைச்சலை இப்ப ரீசெண்டா ரெண்டு மாசமா பாருங்க, நிறைய அலைச்சல் அவங்களுக்கு இருந்திருக்கும் பாருங்க.
இல்ல ஒரு வம்பு வழக்கோ, இட பிரச்சனையோ, பூமி பிரச்சனையோ, இல்லை வேலை உத்தியோகம். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல கண்டிப்பா ஒரு பிரேக்கப் பண்ணாம விட்டுருக்க மாட்டாரு. தொழிலையும் வேலை உத்தியோகத்திலையும் ரொம்ப பின்தாங்கி போனது தனுசு ராசி. தனுசு ராசி நான் எழுதியே கொடுத்துருவேன். இது யார் ஏதாவது தசாபதி சரியில்லை கேட்டு பாருங்க. ஆமா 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 எனக்கு இருந்துச்சு, பிரச்சனையை பார்த்தேன், தடையை பார்த்தேன், தாமதத்தை பார்த்தேன், இது மாதிரியான விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு தடங்களை சந்திச்சுட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. மாணவ மாணவிகள் திருமணம் நல்லா மெயினா திருமணத்துக்கு ரொம்ப முக்கியம். இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி கிட்ட போவோம், என் தடங்கள் தாமதம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கண்டிப்பா கலகத்தை உண்டு பண்ணியிருப்பார். நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த எல்லா துறைகளுக்குமே ஒரு கஷ்டமான ஒரு சூழலை தான் கண்டிப்பா நீங்க சந்திச்சிருக்கணும். நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்ல மாட்டாங்க. இப்ப ரெண்டு மாசமா எத்தனை பேர் வேலை இல்லாம விட்டாங்க கேட்டு பாருங்க, எத்தனை பேர் பொருளாதார வருமான பிரச்சனை வந்து கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? தனுசு ராசிக்காரங்க. இப்ப ஏன் எல்லாமே டோட்டலா மாறுதுன்னா உங்களுக்கு நல்ல கிரகத்துடைய அமைப்பு பக்கவா இருக்கு. கண்டிப்பா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடி அடிச்சு ஜெயிக்கலாம். இப்ப நீ முதல் பலன் சனி பகவானுடைய பார்வை வேலை ஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுக்கு கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிறப்பு பிரச்சனை இருக்காது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதுதான் முதல் பலன். எப்படி நம்ம உடம்பை நல்லா வச்சோம்னா நம்ம எப்போ வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம். உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், கடன் இருக்காது, பகை இருக்காது, வேலை உத்தியோகம் கிடைக்காத அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு, வெளியூர்ல உள்ளவங்களுக்கு, இங்க உள்ளவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பேங்க்ல போய் லோன் கேட்டீங்கன்னா லோன் சேங்ஷன் ஆகும். எப்ப சும்மா பக்காவா இருக்கும். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ் எதுவுமே இருக்காது. திருமணத்துல இதான் பிடிச்ச பண்ணி இதான் பொண்ணு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆகி கிட்ட போங்க, கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். நிறைய பேருக்கு விசா பிரச்சனையும் பிஆர், அதாவது நான் சொந்த குடியுரிமை வாங்கணுங்கிற பிரச்சனை நிறைய இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இப்ப அது எல்லாமே ஒரு சாதகமா வரும் பாருங்க. நிறைய பேர் பாருங்க, அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ வழக்குகள் கண்டிப்பா இருக்கணும். அர்த்தாஷ்டம சனி வழக்கை உண்டு பண்ணும். ஏதோ ஒரு சொத்து வழக்கு இருக்கும், அந்த வழக்கு மூலமா அரசாங்கமும் தடைகள் நீங்கி அரசாங்கத்துல நிறைய ஒரு மாற்றம் வந்து உங்களுக்கு அனுகூலமா அமையும். இப்ப எழுதுங்க மாணவ மாணவிகள், அரசாங்க வேலையை எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. இப்ப நீங்க அரசாங்க வேலைக்குள்ள அரசு அனுகூலம் கண்டிப்பா நீங்க போகணும். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா இருக்கு. அரசியல்வாதிக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அழகா அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டில் உள்ளவங்க, ஷேர் மார்க்கெட்ல உள்ளவங்க எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த துறை எல்லாமே இயங்கும் போது இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை, ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும்.
நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு வெளியூர்லாம் சூப்பரா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுப்பாரு. இப்ப பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி வருவார். நட்சத்திர பலமாக முதல் நட்சத்திரம் என்ன வரும்? மூல நட்சத்திரம் பிறந்தவங்க தன்னம்பிக்கை நிறைய இருக்கும். இப்படி இவங்களை மாதிரி யாரும் தன்னம்பிக்கை இருக்க முடியாது, எதுவும் தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொடனே செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்குமே, ஷார்ப்பா இருப்பாங்க. இப்படி மூலத்தில் பார்த்தா பயங்கரமா ஷார்ப்பா இருப்பாங்க. எதுவுமே ஒரு திறமையான குணம், நல்ல டேலண்டான குணம், ஒரு அறிவான குணம், அனுசரிச்சு போகிற குணம், தன்மையான குணம், பயங்கரமான ஒரு புத்தியசாலி குணம் இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இவங்களுக்கு என்ன தெரியுமா, இதுக்கு முன்னாடி ரொம்ப செலவுல நிறைய கொடுத்துட்டாரு. வருமான பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, படிப்புகள் ஒரு மந்தமான தன்மை, கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல கொடுத்து ஏமாறுறது பண்றது எல்லாமே பார்த்தது யாருன்னா இந்த மூணு லட்சம் பணம் கண்டிப்பா கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தடங்களா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த மூணு லட்சம் பணம். இப்போ எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றம் எல்லாமே நல்ல ஒரு அழகா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வருங்க. நான் சொல்றது இந்த மூணு லட்சம் பிறந்தவங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய இடம் பக்கா அமையும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய பக்காவா இருக்கும். இப்போ சுப செலவு சுபகாரியம் மாதிரி பண்ணக்கூடிய அமைப்பு பக்கா அமைப்பாருங்க. நான் சொல்றது மூணு லட்சம் பிறந்தவங்க. அடுத்து புராண பிறந்தவங்க எதுவுமே பாருங்க, பயங்கரமான திறமையான திறமையான குணம், நிறைய கிளைகள் விரும்பக்கூடிய குணம், நிறைய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட பயங்கரமா இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. நான் சொல்றது பூராட பிறந்தவங்க கண்டிப்பா ஜெயிக்கக்கூடியதும் சூப்பரா இருக்கும். நான் உடம்பு ஆரோக்கியம், மருத்துவ செலவு, வேலை பிரச்சனை, தொழில் பிரச்சனை, உத்தியோக பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனை எல்லாமே ரெண்டு மாசம் உங்களுக்கு இருக்குது. கேளுங்களேன். ஏன்னா நமக்கு நிறைய அதிக ஜாதகம் கொடுக்குறது இந்த புராண பண்ணுவாங்க. இப்போ லைஃப்ல எல்லாமே மாறுது, நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா வருது, நல்ல ஒரு வெற்றி உங்க பக்கம் தேடி வருதுன்னு நான் புராணம் சொல்றேன். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய குணம் கொண்டு கண்டிப்பா உங்களுக்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உத்திராடத்துல பார்த்தவங்க இதுலையுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையா இருக்கணும், டேலண்டா இருக்கணும், பயங்கரமான ஒரு திறமையான குணம் நிறைய இருக்குது இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க எதுவுமே பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, யாருக்கையும் அடிபணிச்சு போகக்கூடிய தெரியாது. எல்லாமே நல்ல ஒரு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே எதை எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். இப்போ இடமோ, பூமியோ, வீடோ, வண்டியோ, வாகனமோ, படிப்போ, கல் கல்வியோ, தொழிலோ, உத்தியோகம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே சூப்பரான நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொண்டு வருவார். எப்படி எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும். நான் சொல்ற உத்திராடத்துல பார்த்தோம் உலகை ஆளக்கூடிய திறமை கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வரும். வரக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.